காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டாட்டாவில் ஃபோர் நாட் செவன் மாடல் வேன் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டாட்டாவில் ஃபோர் நாட் செவன் மாடல் வேன் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல் வண்டிங்க ஓனர் மூணு ஓனர் எப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பின் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க டாட்டாவில் ஃபோர் நாட் செவன் மாடல் வேன் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே